எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, புதிய ஒரு நாளை கிருபையாய் கூட்டி தந்திருக்கிறீங்கப்பா. இதுவரையிலுமாய் கர்த்தர் நடத்தி வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். கர்த்தர் எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்திருக்கிற உங்கள் கிருபை பெரியது ஆண்டவரே. எங்கள் குறைவுகளுக்கு தக்கதாக, எங்கள் பாவங்களுக்கு தக்கதாக சரி கட்டாமல் பெருக உதவி செய்யும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையும் உடைய கரத்திலே கொடுக்கிறோம். கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் அனைத்தும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
தெரிந்த ஒரு பழைய பாடல், தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. பழைய பாடல் ஒன்று சேர்ந்து பாடுவோமா? தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. ஆவலாய் உமதோய்வு நாடி ஆலயம் தனில் பணிந்து புகழ. ஆவலாய் உமதோய்வு நாடி ஆலயம் தனில் பணிந்து புகழ. பாவ அறிக்கை செய்யும் ஜனங்கள், பாவ அறிக்கை செய்யும் ஜனங்கள் பரனின் கிருபை பெற்று மகிழ, பரனின் கிருபை பெற்று மகிழ. தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. ஆவலாய் எங்கள் ஆண் குழந்தைகள்
அழகான
இளமரங்கள் போலவும், ஆவலாய் எங்கள் ஆண் குழந்தைகள் அழகான இளமரங்கள் போலவும், பாவையர்களா பெண் குழந்தைகள், பாவையர்களா பெண் குழந்தைகள் பலத்த சித்திர அரண்கள் போலவும், பலத்த சித்திர அரண்கள் போலவும். தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட.
எங்கள் பண்டக சாலை சகல இன்ப வஸ்துக்கள் நிறைந்திருக்கவும், எங்கள் பண்டக சாலை சகல இன்ப வஸ்துக்கள் நிறைந்திருக்கவும், பங்க வலசை பகலின் குக்குரல், பங்க வலசை பகலின் குக்குரல் பாதியில் என்றும் இல்லாதிருக்கவும், பாதியில் என்றும் இல்லாதிருக்கவும், தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. தன்மையுடன் இருக்கும் ஜனங்கள் இவர்கள்தாம் என உலகம் சொல்லவும், இத்தன்மையுடன் இருக்கும் ஜனங்கள் இவர்கள்தாம் என உலகம் சொல்லவும், கர்த்தர் தெய்வம் என்றிருக்கும் பாக்கியம், கர்த்தர் தெய்வம் என்றிருக்கும் பாக்கியம், கண்ட ஜனம் என்றம்மை சொல்லவும், கண்ட ஜனம் என்றம்மை சொல்லவும், தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. இந்த வீட்டுக்கு சமாதானம் இன்ப சுகங்கள் அனைத்துண்டாகவும், இந்த வீட்டுக்கு சமாதானம் இன்ப சுகங்கள் அனைத்துண்டாகவும், சந்ததியாய் நீடுழி வாழவும், சந்ததியாய் நீடுழி வாழவும், சபை அனைவரும் துதித்து பாடவும், சபை அனைவரும் துதித்து பாடவும், தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. அப்படியே கண்களை மூடி ஒரு 2-3 நிமிடங்கள் ஆண்டவருக்கு அப்படி மகிமை செலுத்துவோமா? அவர் இதுவரைக்கும் நம்மை பாதுகாத்தவர், தாங்கினவர், ஏந்தினவர், சுமந்தவர், தப்புவித்தவர், பொல்லாங்கன். ஆமென். Thank you. கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி சுற்றி திரிந்த பொழுதும் அவருடைய கண்களுக்கு கண்ணிகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்தாரே.
அவருக்கு நன்றி என்று சொல்லுவோம். எல்லாரும் அப்படியே கண்களை மூடி ஆண்டவருக்கு கொஞ்ச நேரம் வாயை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லுவோமா? நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கப்படத்தக்கவரே உம்மை துதிக்கிறோம். தாவீதை தெரிந்து கொண்டவர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும்படிக்கு அவனுக்கும் இரக்கம் செய்தவர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மனுஷ புயபலத்தை நம்பி அல்ல, உம்முடைய புயபலத்தை நம்பி நிற்கும்படிக்கு கர்த்தர் தாவீதை தம்முடைய பலத்தினால் இடைகட்டி இருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கோலியாத்துக்கு எதிராய் போகிற பொழுது ஒரு விசை சிங்கம், ஒரு விசை ஆண்டவரே கரடி, இவைகளை கர்த்தருடைய நாமத்தினாலே ஒன்றுமில்லாதபடிக்கு போக பண்ணும்படி கர்த்தர் எனக்கு பலன் கொடுத்தார் என்று சொல்லி மகிமைப்படுத்தி இருக்கிறதை போல நாங்களும் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, பொல்லாங்கனுடைய கண்களுக்கு கண்ணிகளுக்கு விலக்கி பாதுகாத்து கொண்டீங்களே, நாச மோசங்களுக்கு விலக்கி பாதுகாத்து கொண்டீங்களே, எங்க வாழ்க்கையில குறைவுகளாய் தெரிகிற காரியங்களை எங்களை விட்டு அகன்று போகும்படிக்கு உதவி செய்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்பி பறப்பார் என்று சொல்லுகிற வார்த்தையின்படியாய் ஆண்டவரை உமக்கு காத்திருக்கவும் புது பலனால் இடைகட்டப்படவும் கர்த்தர் உதவி செய்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் மகிமையின் தேவன், நீர் மகத்துவம் உள்ள தேவன், அழைத்தவர் உண்மையுள்ளவர், எங்களை நேர்த்தியாய் நடத்துகிறவர், என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களுக்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் நித்தியமானவர். உமக்கு மகிமை செலுத்துகிறோம், மகிமை செலுத்துகிறோம் அப்பா. சத்துரு ஏகமாய் எங்களை விழுங்கி போட வகை பார்த்த பொழுது தகப்பனே, அவருடைய கண்களிலிருந்து எங்களை விடுதலையாக்கினீரே, உமக்கு நன்றி அப்பா. சத்துருக்களுக்கு முன்பாகவே எங்களுக்கு பந்தி ஆயத்தப்படுத்தி எங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி எங்க பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணி இருக்கிறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். விசுவாச அறிக்கை செய்யும்படிக்கு நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்று சொல்லும்படிக்கு ஆண்டவரே உங்க மேல உள்ள விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி இருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா. அந்த காலை பொழுதிலும் கர்த்தர் எங்களை முன் குறித்தபடியினால் நன்றி. எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தம்முடைய பலத்தினால் இடைகட்டுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தரை தேடுகிற யாரும் குறைவுபட்டு போவதில்லை என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லி வைத்திருக்கிற வார்த்தைகளை நினைக்கிறோம் அப்பா.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை. இந்த வார்த்தையின்படியாக கர்த்தரை மட்டும் நடத்தி இருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. பயப்படாதே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் சொன்ன கர்த்தர் அல்லவோ? அந்த வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொன்ன கர்த்தர் அல்லவோ? உமக்கு மகிமை செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் வார்த்தைகளை குறித்த தியானங்கள் எங்களுக்கு ஆண்டவரே இன்பமாயிருக்கட்டும். கர்த்தர் மகிமையாய் உயர்ந்திருப்பீராக, பேசுவீராக. தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
உபாகமம் புஸ்தகம், உபாகமம் 28வது அதிகாரம், உபாகமம் 28வது அதிகாரம் 1-14 வசனங்களை வாசிக்கலாம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1-14 வசனங்கள். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள்.
கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார்.
அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள்.
உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
இன்று நான் உங்களுக்கு விதிக்கிற வார்த்தைகள் யாவையும் விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு உபாகமத்தின் புஸ்தகத்தில் 28வது அதிகாரத்தில் ஒரு 14 வசனங்களை வாசித்தோம். அதில் மொத்தம் அந்த அதிகாரம் முழுசும் 68 வசனங்கள் இருக்குது. 14 வசனங்களை மட்டும் வாசிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அதுக்கப்புறமா இருக்கிற 54 வசனங்களையும் நீங்கள் தனிமையாக இருக்கும்போது வாசித்து பாருங்கள். ஆமாம், அதை நம்ம வாசிக்கிறதுக்கு மனசே வராது. ஏன்னா அவ்வளோ கூட சாபமான வார்த்தைகள் அல்லது எழுதப்பட்டிருக்கிறது. ஊழியர்களாகிய நாங்களும் யாதொரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண போகும்போதும் இந்த 14 வசனங்களையும் சத்தமாக வாசிடுவோம். ஆமாம், அந்த மிச்சம் இருக்கிற 58 வசனம் 54 வசனங்களை வாசிக்கிறதுக்கு மனசு வருமோ அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா இந்த 14 வசனங்களிலும் அவ்வளவு ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் களஞ்சியம் நிரம்பும், உன் மந்தைகள் நிரம்பி இருக்கும், உன் மாப்பிசைகிற தொட்டி நிரம்பி இருக்கும். ஆமாம், அது மாத்திரமல்ல, நீ கையிட்டு செய்கிற எல்லா விஷயத்திலையும் நீ நன்மையை காண்பாய். உன் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதமாக இருக்கும், உன் நிலத்தின் கனி ஆசீர்வாதமாக இருக்கும். உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காமே போயிடும். உனக்கு விரோதமாக வருவாங்க, 7 வழியாக போவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். மாத்திரமல்ல, உனக்காக தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். உனக்காக நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார் அப்படின்னு சொல்லியும் இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தேவ ஆசீர்வாதம், கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் நமக்கு வேணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இந்த வசனங்களும் சொல்லுது எல்லாமே இது எல்லாம் உனக்கு தான்.
இது எல்லாமே உங்களுக்கு தான். சதனா உங்களுக்கு தான், உனக்கு தான். சரியா? இப்படி இந்த வேதம் சொல்லுகிறது. இதெல்லாம் சுதந்திரித்துக்கிறதுக்கு நம்ம எங்க போகணும்? இங்கிருந்து எருசலேமுக்கு போயிடலாமா? இல்லை இஸ்ரவேலுக்கு புனித பயணம் போயிடலாமா? இல்லை அங்கே போய் நம்ம ஆசீர்வாதங்கள்லாம் வாங்கிட்டு வந்துடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ஆண்டவர் அழகா சொல்லிட்டார். அடிக்கடி நான் சொல்லுகிற ஒரு காரியம், 1வது 2வது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உண்மையாய் செவி, உண்மையை அவைகளை கடைபிடிக்கும்படிக்கு செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்களெல்லாம் வந்து உனக்கு பலிக்கும், உனக்கு ஆகும். அதான் அர்த்தம். ஆமா, எப்ப நிறைய ஆசீர்வாதங்கள் நம்ம இப்ப வாசிக்க கேட்டோமே, அவ்வளவும் உங்களுக்கு சொந்தமாகும். எப்பொழுது அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது. தீர்க்கதரிசிகள்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அதுலையும் குறிப்பா எரேமியா தீர்க்கதரிசி ஒரு வார்த்தையை எழுதி வச்சிருப்பார். நீங்க கர்த்தருடைய சத்தத்தை கேளாதபடிக்கு உங்க செவியை அடைத்து கொண்டீர்கள் அப்படின்னு எழுதியிருப்பார் ஒரு இடத்துல. கர்த்தருடைய சத்தத்தை கேளாதபடிக்கு உங்க செவியவே அடைத்து கொண்டீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் மத்தேயு சுவிசேஷத்துல ஆண்டவர் பேசும்போது அழகா சில காரியங்களை சொல்லுவார். மத்தேயு 24வது அதிகாரத்தில் நாங்கள் வரும்பொழுது, என் வார்த்தைகளோ ஒரு நாளும் ஒளிஞ்சு போவாது, என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிஞ்சு போகாது. ஆசீர்வதிப்பேன்னு சொன்னா ஆசீர்வதிப்பேன். எப்ப? அதான் முக்கியம். அப்படியே சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நிச்சயமாய். இன்னும் அதே மத்தேயு சுவிசேஷத்துல ஆண்டவர் அழகா சில ஓமைகளை சொல்லுகிற பொழுது, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி நடக்கிறவன் எவனோ அவன் ஆமா கற்பாறையின் மேல் தன் அஸ்திபாரத்தை தொண்டு தன் வீட்டை கட்டுகிற புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் அப்படின்னு ஏசப்பாவே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்கறதுக்கு அது எங்கேயோ தூரத்துல போய் தான் கேட்கணும் இல்லை, இல்லை அதுக்கு நம்ம ரொம்ப பிரயாசப்படணுமா? இல்லை. அழகா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர் கற்றுத் தந்திருக்கிற நியாயப்பிரமாணத்தின்படி செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னு சொன்னா இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள்லாம் வந்து உனக்கு பலிக்கும், உனக்கு பலிக்கும்.
பலிக்கிறது மாத்திரமா இருக்கு, அதை விட சூப்பரா இப்படி நீ அப்படி ஒழுங்கா கீழ்ப்படிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கும்படி தம்முடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய, என்ன அர்த்தம் பொக்கிஷ சாலைன்னு என்ன அர்த்தம்? அங்கதான் எல்லா ஆசீர்வாதமும் இருக்கு. நல்ல பொக்கிஷ சாலை எது? வானம். நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். சங்கீதக்காரன் சொல்றாருல 121வது சங்கீதத்துல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஏன்னா அங்கிருந்தா எனக்கு ஒத்தாசை வரும். யாக்கோபு பக்தன் எழுதி வச்சிருக்கிறார்ல, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. நன்மையான எந்த ஈவும். இன்னமும் அதே யாக்கோபு பக்தன் முதல் அதிகாரத்தில் எழுதுறாருல, ஆமா, கர்த்தர் ஞானத்துல குறைவுபட்டவன் என்கிட்ட கேளு, நான் உனக்கு நிறைவாய் தருவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிற வார்த்தை எழுதி வச்சிருக்கிறார். அப்ப நமக்கு வேண்டிய எல்லாம் நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்துல பரலோகத்துல இருக்கிறது. கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார். நாம அவரை நோக்கி கேட்கிற பொழுது அவர் நமக்கு எல்லாவற்றையும் தருவது நிச்சயம். இதுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், இன்று உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடுகிற உன் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையெல்லாம் செய்யும்படிக்கு கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து உன் மேல உனக்கு பலிக்கும். எனக்கு இவ்வளவு அழகா இருக்குது. அந்த வார்த்தையை இப்படி கீழ்ப்படிஞ்சிட்டா போதும். நம்ம மனுஷங்கிட்ட உள்ள ஒரு பெரிய மோசமான குணம் என்ன தெரியுமா? கீழ்ப்படியாமை தான். ஆதியிலேயே ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாமை நிமித்தமாக ஒரு நல்ல புனிதமான வாழ்க்கையை ஆமா பிசாசனவன் தட்டி பறித்து கொண்டு போயிட்டான். ஆமா, ஏதேன் தோட்டத்து உறவுங்கிறது ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பர், நல்ல ஒரு அனுபவம். ஆண்டவர் வந்தார், சாயங்கால நேரங்களில் பேசுவார், ஐடியா. ஆனால் என்றைக்கு அவர் சத்தத்துக்கு விலகி ஆமா தந்திரமுள்ளவனுக்கு நம்முடைய செவியை சாய்ச்சிட்டோமோ அன்னைக்கு ஏதேன் உறவு மறைஞ்சு போயிட்டே. இன்னைக்கு இந்த காலை நேரத்தில் நம்ம ஒரு காரியம் செய்வோம். ஆண்டவர் தந்திருக்கிற நல்ல வார்த்தைகள், ஆண்டவர் தந்திருக்கிற நல்ல வார்த்தைகள். ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும் போது சொல்லி சொல்லி ஆசீர்வதிப்பார். 22வது அதிகாரம், 22வது அதிகாரத்தில் நீங்கள் வாசி 8வது வசனம், அவன் கீழ்ப்படிந்தபடியினால், அவன் என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினால். அந்த வார்த்தையை நான் வாசிட்டுமா? ஆமாம், அந்த அவ்வளோ அழகா சொல்லுவார், என் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தபடியினால் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம், 18வது வசனம், என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியில் உள்ள ஜனமெல்லாம் உங்கள் நிமித்தமாய் ஆசீர்வதிக்கப்படுமா? எப்ப? அவருடைய சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுத்து கீழ்ப்படிந்த பொழுது.
ஆபிரகாமுக்கு ஆண்டவர் செஞ்சார், ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நீங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்கிறவர். வேற ஒன்றும் கண்டிஷன் கிடையாது. கர்த்தர் தந்த நல்ல ஒரு வேத புத்தகம். இந்த வார்த்தைகளுக்கு உண்மையாய் செவி கொடுக்கும் போது அதில் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் வந்து நமக்கு பலிக்கும். நீங்க 15வது வசனத்துல இருந்து வீட்டுல வாசிச்சு பாருங்க, நீ செவி கொடுக்கலன்னா என்ன வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேண்டாம், நம்முடைய வாழ்க்கையில் அனைத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாய் கர்த்தர் நம்மை உயர்த்துவாராக. இதுவரைக்கும் குறைவோடு இருந்திருக்கலாம். இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோடு உங்க உங்க பணிகளுக்கு போங்க. இந்த வார்த்தைக்கு நான் உண்மையாய் செவி கொடுப்பேன், அதன்படி நடப்பேன் அப்படி சொல்லிட்டு போங்க. சகல ஜனங்களுக்கும் கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பார். அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா? Thank you. எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை பொழுதுல உம்முடைய முகத்தை தேடி வந்து நிற்கும்படிக்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீங்கப்பா. கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கிறவர். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வேதம் சொல்லி தந்திருக்கிறபடி கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனை இருக்காதுன்னு சொல்லி தந்திருக்கிறீங்கப்பா. நாங்கள் இந்த காலை நேரத்துல உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக காத்து நிற்கிறோம். கர்த்தர் தருகிற மேன்மைகள் எவ்வளவு பெரியது. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், இப்போது உனக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகளெல்லாம் நீ கீழ்ப்படிஞ்சேனா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவேன் சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் தாமே இப்பொழுது எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நினைத்தருளுவீராக, நினைத்தருளுவீராக. ஆண்டவரே, சகல விதத்திலும் குறைவுகள், இப்படிப்பட்ட குறைவுகள் எல்லாம் விலகி போவதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. எங்கள் பிள்ளைகள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறாங்கப்பா, உங்க வார்த்தையின்படி நடப்போம், அதன்படி செய்வோம், அது நிமித்தமாய் எங்களுக்கென்று வாக்கு பண்ணப்பட்ட வார்த்தைகளின்படியாய் ஆசீர்வாதங்கள் வந்து எங்களுக்கு பலிக்கும் என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதம் உண்டாகட்டும். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, ஏற்ற வயதிலே திருமண வாழ்க்கை என்ற ஆசீர்வாதம் உண்டாயிருக்கட்டும். களஞ்சியம் நிரப்பப்படுகிற ஆசீர்வாதம் உண்டாயிருக்கட்டும். மந்தைகளின் பெருக்கம் என்கிற ஆசீர்வாதம் உண்டாயிருக்கட்டும். நிலத்தின் கனியிலும் ஆசீர்வாதம் உண்டாயிருக்கட்டும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளதுன்னு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி எங்கள் பிள்ளைகளை பாக்கியமுள்ள ஜனங்களாய் கர்த்தர் மாற்றுவீராக.
கர்த்தர் மாற்றுவீராக. இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வேதத்தை தங்கள் கைகளிலே வைத்துக் கொண்டு ஆண்டவரே இந்த உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் முதல் 14 வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு வேணுமேன்னு சொல்லி உம்மை நோக்கி தங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. பலவீனமான காரியங்கள் எல்லாம் விலகி போகட்டும். எதுவரைக்கும் இந்த உபத்திரவம், எதுவரைக்கும் இந்த பாடு என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை நேரத்தில் ஜெபத்தை கேட்டு ஒரு அற்புதம் செய்வீராக. கடன் ஒரு பக்கம் ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கிற சில குளறுபடிகள் ஒரு பக்கம். என்னுடைய வார்த்தை சொல்லுகிறதே, நீயோ கடன் கொடுப்பாயின்னு சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் இருக்கிற தரித்திரங்கள், கடன் நெருக்கடிகள் எல்லாம் விலகி போக பண்ணட்டும் அப்பா, விலகி போக பண்ணுவீராக. குடும்பங்களிலே தகப்பனே பிள்ளைகளுடைய நல்வாழ்க்கையில இருக்கிறதான குறைவுகள் விலகட்டும் ஆண்டவரே. எதிரடையாய் செயல்படுகிற கிரியைகள் மாறட்டும். எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. வாலாகாமல் தலையாயிருக்க உதவி செய்யும், கீழாகாமல் மேலாயிருக்க உதவி செய்யும். உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி நடத்துங்க அப்பா. நாங்கள் உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட இந்த காலை நேரத்தில் தங்கள் தங்கள் பணிகளுக்காக எங்கள் பிள்ளைகள் புறப்பட இருக்கிறாங்க. கூடவே இருந்து, கூடவே இருந்து கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். இந்த வார்த்தையின்படி என்றைக்கும் காத்தருளுவீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். குறைவுகளாய் இருக்கிற எல்லாம் விலகட்டும். இவை யாவையும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். Thank you. God bless you all.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.